Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதி. பள்ளிகள் திறப்பு தொடர்பாக தமிழக பள்ளி கல்வித்துறை தமிழகத்துடைய தலைமைச் செயலாளர் நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய ஆலோசனை கூட்டம் தலைமைச் செயலகத்தில் நடத்தினாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மழையோடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய இருக்கிறது, வெயிலுடைய தாக்கம் வந்து குறைந்து விட்டது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஜூன் நாலாம் தேதி வெளியானதுக்கப்புறம் ஜூன் பத்தாம் தேதி திங்கட்கிழமை வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிடலாம். ஸோ அதுக்கான ஆஃபீஸ் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தயார்படுத்துங்க. புத்தகங்கள் அனுப்புவது, மாணவர்களுக்கு சீருடை அனுப்புவது, அதே மாதிரி அட்மிஷன் ப்ராசஸ் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தீவிரப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தினமலருடைய இன்ஸ்டா பேஜு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டர் பேஜில் இந்த அப்டேட் வந்துருக்கு நமக்கு. பள்ளிகள் திறப்பு எப்போது? பள்ளிகள் திறப்பு குறித்து தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தலைமையில் பள்ளி கல்வி உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டது. பள்ளிகள் திறந்ததும் எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து ஆலோசனை நடந்ததாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தொடர்பாக தலைமைச் செயலாளர் ஆலோசனை. பள்ளிகள் திறப்பு தொடர்பாக சென்னையில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். தலைமைச் செயலகத்தில் பள்ளி கல்வித்துறை உயர் அதிகாரிகளுடன் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிகள் திறப்பது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் ஆலோசனை கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க தலைமைச் செயலாளர். கோடை வெப்பம் காரணமாக ஜூன் ரெண்டாவது வாரம் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு ஜூன் ஏழு அப்படின்னா பத்தாம் தேதி பள்ளிகள் திறப்பது குறித்து இருபத்தி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அன்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் ரீஓப்பனிங் என்ன டேட்டுன்னு அப்டேட் வந்துடும். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.